Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனமும் சொல்லுது பாருங்க. நீதிமான்களே தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். பாருங்க, நீதிமான்கள் யாரு? கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் தான் நீதிமான்கள். அல்லேலூயா. பரிசுத்தமாய் வாழுகிற பிள்ளைகள் நீதிமான்கள். அப்ப நீதிமான்களே தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், ராத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் பாட்டாகிய சங்கீதம் வசனத்தை கொண்டு பாடுகிறார். அப்ப பாடும் பொழுது சொல்லுகிறார், நீதிமான்களே தேவனுக்கு முன்பதாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடையுங்கள். பாருங்க, தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். வனாந்தரங்களிலும் ஏறி வருகிறவரும் வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு அநேக நாமங்கள் உண்டு. அல்லேலூயா. யெகோவா, யெகோவா தேவன் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை செய்தாலுங்க ஆண்டவரே இதை நான் போகவா, இதை செய்யவா அப்படி கேட்பார். அப்படி நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்கிறவர்களா இருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை ஜெயமாய் மாறும், உங்களுடைய தொழில் ஜெயமாய் மாறும், உங்களுடைய வியாபாரம் ஜெயமாய் மாறும், உங்களுடைய வேலை ஸ்தலத்துல ஜெயமாய் மாற்றும். ஆண்டவரே இந்த வேலை பார்க்க உங்களுக்கு சித்தமா, இதுக்கு போக உங்க சித்தமா, இங்க இங்க இந்த இடத்துக்கு நான் செல்ல உங்க சித்தமா அப்படி கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே பெரிய காரியங்களை செய்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களை நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று என்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.